ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி முப்பத்து ஆறு. ஓம் அக்ஷராதபி கூடஸ்தாதுத்தம புருஷோத்தமாய நமக. உடலினுள் மறைந்து ஜீவனை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஆத்மனை விட உத்தமமான புருஷோத்தமனுக்கு நமஸ்காரம். எங்கும் நிறைந்து வியாபித்துள்ள பரமாத்மாவே ஒவ்வொரு ஜீவனின் உள்ளேயும் ஜீவாத்மாவாக இயங்குகிறது. அந்த ஜீவாத்மா ஏதோ ஒரு ஆன்மீக சாத்தனை மூலம் தியானத்தாலோ தவத்தாலோ யோகத்தாலோ பக்தியாலோ அல்லது ஒரு சத்குருவை நாடி சேவை செய்து அவர் கிருபையை பெறுவதன் மூலமாகவோ தானே அந்த பரமாத்மாதான் என்ற சத்தியத்தை உணரும் வரை, அதாவது ஆத்மானுபவம் பெறும் வரை எங்கும் வியாபித்து அண்ட சராச்சரங்களையும் இயங்க வைத்துக் கொண்டிருக்கிற பகவானை புருஷோத்தமனான பரமாத்மா ஜீவாத்மனை காட்டிலும் உத்தமனாக ஆகிறார். ஏனெனில் ஜீவாத்மாவின் மீது மாயையின் ஆதிக்கம் இருக்கும். ஆனால் அந்த மாயையோ புருஷோத்தமனுக்கு கட்டுப்பட்டது. இந்த நிலை ஜீவாத்மாவை போர்த்தியிருக்கும் அஞ்ஞானம் குரு சேவை குரு பக்தி மூலம் அகற்றப்படும் வரைதான் நீடிக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.